பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு ரிசல்ட்டு. இந்த ஐநூற்றி எண்பத்தி நாலு வந்து பார்த்திங்கன்னா என்ன மெத்தடில் இன்றைக்கி ஏர்லி சார்ட்டில் வந்துச்சு அந்த மெத்தடு. ஸோ ஃபஸ்ட்டு பேட்டர்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் இருக்கிற நம்பரை ஏ போர்டுக்கு நவுத்தி வைக்கக்குள்ள சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு ஏழு வருதுன்னா இந்த கிராஸில் பத்தொம்போது இருக்குது பார்த்தீங்களா. இந்த பத்தொம்போது வந்து பார்த்திங்கன்னா பிசிக்கு வரணும். ஸோ வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று வாரம் வர வேண்டிய நம்பர், போன வாரம் வர வேண்டிய ரெண்டு நம்பரையும் மிக்ஸ் பண்ணி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுன்னு கொண்டு வந்தோம். அதாவது எழுநூற்றி பத்தொம்போது ஏ போர்டுக்கு ஏழு நவுத்தி க்ளோ நம்பர் கொடுத்துட்டான். பிசிக்கு பத்தொம்போது வரணும், கரெக்டாக வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல செட் ஆகிருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ஏழு ஏ போர்டுக்கு நவுத்தி வைக்கக்குள்ள கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது சாரி ஜீரோ ஆறு, அந்த ஜீரோ ஆறு வரணும். கரெக்டாக அடுத்த நாள் ஜீரோ ஆறு வரணும். ஆனால் ஒரு ரெண்டு நாள் தள்ளி தான் அந்த ஜீரோ ஆறை கொடுத்துரும் கொண்டு வந்திருப்பான். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு, அதை ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணி சரி அறுபத்தி மூணு, அதில் வந்து மூணாம் நம்பர் மட்டும் வந்திருக்கும். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா ஆல் போர்டுக்கு ஒரு நம்பர் செட் ஆகும். ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து சீட்டு வாங்க புல் டிசி ஆஃப் டிசி இந்த மாதிரி ஏபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காசுக்கு நான் உறுதி கொடுப்பேன் எப்பயுமே. நீங்கள் அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டுனா அவங்களும் கரெக்டாக ரன்னிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில் அவங்களே கொடுப்பாங்க. ஏழு எடுத்து இங்கே சாரி எட்டு எடுத்து இங்கே கொண்டு வந்திருக்கிறான்னா இந்த கிராஸில் ஐம்பத்தி ஏழுன்னு இன்றைக்கி வந்திருக்கணும். ஆல் போர்டுக்கு ஐம்பத்தி ஏழு வந்திருக்கணும். அஞ்சு மட்டும்தான் வந்திருக்கு. ஒரு ஏழு நாளைக்கு வரணும். ஓகேங்களா? ஏழாம் நம்பர் நாளைக்கு வரணும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முப்பதுன்னு இருக்குது. ஒரு நாள் தள்ளி வர்றதுனால இந்த முப்பது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பவரில் கொண்டு வந்துக்கிறான். அதாவது முப்பதுன்னு இருக்குது, எட்நூற்றி முப்பது எட்டு நூற்றி குழு நம்பர் கொடுத்துட்டான். ஸோ எண்பத்தஞ்சு புல் பவர், முப்பதுக்கு பவர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு புல் பவரு. அது திருப்பி ஐம்பத்தெட்டுன்னு வச்சுட்டான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்பது ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. அது ஏன் சொல்கிறேன்னா முப்பதை எடுக்கக்குள்ளே இந்த மூணு நம்பருமே எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஐநூ சாரி எட்நூற்றி நாற்பத்தஞ்சை இன்றைக்கி பாக்ஸில் கொண்டு வந்துட்டோம். அடுத்த நாள் ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கி, அதுக்கு அடுத்த நாள் ஒரு ஸ்டெப்பு கீழே இறக்கி எடுத்தால் இந்த நம்பரை எடுக்கணும். ஓகேங்களா? எட்நூற்றி முப்பதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் நாளைக்கு மெயினாக எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வெளி நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டுலேருந்து பி போர்டுக்கு பி போர்டில் என்ன இருக்குது? ஐநூற்றி முப்பத்தி ஒம்பதுன்னு இருக்குது. இது அப்படியே ஏ போர்டு நம்பரை மட்டும் ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறான், பிசிக்கு ஃபுல் பவர் ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது வந்து பிசிக்கு ஃபுல் பவர் வச்சு ஐநூற்றி எண்பத்தி நாலு. அப்போ உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் கீழேருந்து மேலே பார்க்கணும், முந்நூற்றி முப்பத் முப்பதுன்னு இருக்குது. சரிங்களா? இந்த முந்நூற்றி முப்பது நாளைக்கு வரத்துக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அங்கே சி போர்ட்லேயும் நம்மளுக்கு மேட்ச் ஆகுது. ஸோ இது மட்டும் இல்லை, வீக்லி சார்ட்லேயும் சரி மந்த்லி சார்ட்லேயும் சரி நல்லாவே மேட்ச் ஆகும். அதை பார்த்துருவோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு டியருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாகவே போட்டுடலான்ற ஒரு ஐடியா. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நம்பர் நம்ம பேட்டர்னில் எடுக்கிறதுனால ஸோ அதை மாற்றி மாற்றி கொண்டு வந்துடுறதுனால நம்ம வீடியோவாக எடுத்து போட்டுடலான்ட்டு தான் நான் வந்து சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. இந்த சேனலில் வராது, நம்ம புது சேனல் கேஎல் ஜேடிகேஎல் கெஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனலில் தான் வரும். ஸோ அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டியருக்கு வந்து வீடியோவாக வரும். டியர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ அந்த சேனலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜேடிகேஎல் கெஸிங் அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நானூற்றி எழுபத்தஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ நானூற்றி எழுபத்தஞ்சு. இப்போ நானூற்றி எழுபதுன்னு மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது சி போர்டுக்கு பவர் வச்சு நானூற்றி எழுபத்தஞ்சு நேர் ஆப்போசிட்டு கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி எட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும், இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி நாலு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் அந்த ஐநூற்றி எண்பத்தி நாலு பாக்ஸில் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ரெண்டு இடத்த பாக்ஸில் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸில் இருக்கிறதுனால அதை நம்ம கணக்கு வைக்க தேவை தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இங்கே ஒரு நம்பர் ரெண்டு இடத்த பாக்ஸில் இருக்கும் இன்றைக்கி வந்த நம்பரு. அது அதனால அதை நம்ம கணக்கில் எடுக்க தேவையில்ல. ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற நம்பர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற நம்பர் நம்ம எங்கே இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு செட் ஆகும். ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி எண்பத்தொம்போது, எண்பத்தி நாலுன்னு வச்சுருப்பான். இதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சுன்னு இருக்குது. மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு, முந்நூற்றி முப்பதுன்னு வைக்கணும். ஸோ அதனால் ஸ்ட்ரெயிட்டாகவும் வைக்கணும், பவர் வச்சு நம்ம வைக்கணும். ஏன்னா இந்த ரெண்டு முப்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வந்ததுனால முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணுன்னு வச்சுட்டு அந்த தொண்ணூற்றி மூணை அடுத்த நாள் வச்சுருப்போம். ஸோ ஒரு ஐம்பத்தி மூணுன்னு கொண்டு வந்திருப்போம். இப்போ இந்த ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுக்கும் ஒரு அம் முப்பத்தஞ்சு வரணும். ஆல்ரெடி ஐம்பத்தி மூணுன்னு வச்சுட்டோம், முப்பத்தஞ்சுன்னு வரணும் அல்லது முப்பதுன்னு வரணும். சரிங்களா? அப்படி வந்தால் ரெண்டும் மேட்ச் பண்ணி எடுக்க வாய்ப்பு இருக்குது. அது போக வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாலோவிங் நம்பர் சொல்லியிருந்தோம். ஸோ வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்த பேட்டர்ன் பிரகாரம் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். எழுநூற்றி இருபத்தி மூணு, எழுநூற்றி எழுபத்தி மூணு ஏசியில் செட் ஆகிருக்கும். ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து அடுத்த நாள் வரணும். வராதனால அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இருக்கிற மாதிரி ஏபிபிசி ஏசி ரெண்டு வாரம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் செட் ஆகிருக்கும். அந்த மூணு நம்பருமே ஃபோர் டிக்குள்ளே வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது எழுநூற்றி எழுபத்தி நாலு ஏசியில் வந்து பவரில் வந்திருக்கும். அதாவது பிசி ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும், ஏசி பவரில் வந்திருக்கும். இந்த சி போர்டு நம்பரை இங்கே வச்ச மாதிரி கணக்கு வருது. இந்த இடத்த நான் எட்நூற்றி அறுபத்தி எட்டு சிங்கிள் ஷாட் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். அதில் ஒரே ஒரு எட்டை மட்டும் வச்சுட்டு அந்த ஏபி எண்பத்தாறு வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ரெண்டு வாரம் தள்ளி எண்பத்தாறு வந்திருக்கும் அந்த பெண்டிங் நம்பர். ஸோ அதே தான் கான்செப்ட்டு. நாளைக்கு போன வாரத்தில் ஏசி நம்பர் பவரில் வந்திருக்கு முப்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு. அப்போ இந்த எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி ஏபிபிசி ஏசி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. எழுநூற்றி எண்பத்தஞ்சு இருக்கிற மாதிரி ஏபிபிசி ஏசி. அதுபோக இந்த வெளி நம்பரில் வச்சா உள் நம்பர் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான். எட்நூற்றி இருபத்தி ஏழை வந்து எட்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு வச்சுருக்கிறோம். அப்போ இந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி மூணுன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நானூற்றி நாற்பத்தி மூணுன்னு இருக்குது. அந்த முப்பது மேட்ச் ஆகிற மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முப்பதோ முப்பத்தஞ்சோ பிசிக்கு வந்தால் இந்த நம்பரை எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுலேயுமே ரெண்டு நம்பர் வருது பார்த்தீங்களா.
இந்த எண்டில் இருக்கிற நம்பர் ரெண்டு நம்பர் இங்கே வெளியில் வருதுன்னா இந்த எண்டில் இருக்கிற நம்பர் ரெண்டு நம்பர் வரணும். ஸோ அப்படி பார்க்கல இந்த எட்நூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பரை பவர் வச்சா ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஹலோ, நம்மளுக்கு முந்நூற்றி முப்பது ஸ்ட்ராங்காகவே வருது. இப்போ இயர்லி சார்ட்டில் இந்த சி போர்டு நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்த மாதிரி கணக்கு வச்சுக்கலாம் நம்பர். ஸோ அதுக்கு அடுத்தது வெளி நம்பருக்கு சி போர்டு. இப்போ உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டுன்னு கணக்கு எடுத்துக்கிட்டோமா இதுதான் சி போர்டு. உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் தனியாக பிரித்தா இதுதான் சி போர்டு. இந்த சி போர்டு நம்பரை எடுத்து அதே மாதிரி இன்னைக்கு கொண்டு வந்துட்டோம். ஒரு நாள் கேப் கேப்பு விட்டுட்டு, சரிங்களா? இப்போ அதே மாதிரி இயர்லி சார்ட் பிரகாரம் இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இது எங்கே மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு இங்கே பார்த்தீங்கன்னா சி போர்டில் அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்கும். இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது போர்டே பார்த்தீங்கன்னா டி போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழுன்னு வந்திருக்கும். அப்போ உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் மேலேருந்து கீழே பார்க்கணும். ஸோ பதினெட்டு நாற்பதுன்னு இருக்குது. இதை வந்து ட்விஸ்ட்டு பண்ணி நாளைக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பதினெட்டு நாற்பதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து ஒரு சான்ஸ் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் காமனாக முப்பது முப்பத்தஞ்சு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி ஃபாலோயிங் நம்பர் வீக்லி சார்ட் பொறுத்த வரைக்கும் ஏபி எழுபத்தெட்டு, பிசி எண்பத்தஞ்சு, ஏசி எழுபத்தஞ்சு ஃபாலோயிங் நம்பராக ட்ரை பண்ணிக்கோங்க வெள்ளிக்கிழமை மட்டும். அதே மாதிரி த்ரீ டிஜிட்டில் எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, எழுநூற்றி எண்பது, எழுநூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி முப்பத்தஞ்சு, எட்நூற்றி முப்பத்தஞ்சு, எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. ஸோ போர்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு முப்பது, பதிமூணு நாற்பது இந்த மாதிரி வரலாம். உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டுக்கு தான் ஏழுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் ஆல் போர்டாக ஏழு கொடுத்துருக்குறேன். இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.